சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். அபிஷேக் அண்ணாமலை தூத்துக்குடி நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது இந்த அபிஷேக் அண்ணாமலை தூத்துக்குடி அப்படிங்கிறதான இந்த யூடியூப் சேனல் அற்புதமான பல எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சேனலுங்க அது. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்க. பல பல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள பல பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதை உறுதி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக முகூர்த்த தினங்கள், டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஆகட்டும், டிசம்பர் எட்டு, டிசம்பர் பத்து, பதினாலு, பதினஞ்சு போன்ற எண்ணற்ற பொக்கிஷமான அற்புதமான நல்ல ஒரு முகூர்த்த தினங்கள் இருக்குது. இதில் இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி, டிசம்பர் பதினேழாம் தேதி ஆகியவைகள் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினம் வருகிறது. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் பதி மூணாம் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி புதன்கிழமை அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அன்றைக்கு மறுதினம் கார்த்திகை தீபம், நம்மளுடைய இல்லங்கள் தோறும் கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடியதானது ஒரு போல அற்புதமான பல பொக்கிஷ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பரணி தீபம்ங்கிறது காலையில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. காலையில் பரணி தீபம், மாலையில் அந்த கார்த்திகை தீபம், இது ரெண்டும் முக்கியமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அன்றைய தினம் அன்னைக்கு இருக்குது. மறுநாள் பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை நாலாம் தேதி வருதுங்க. அதனால் நம்மளுடைய இல்லங்களிலும் வேறு மாதிரியாகவும், அதே மாதிரி திருக்கார்த்திகையை அனுஷ்டிக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடியதான தீபம் கொஞ்சம் வேறு விதமாகவும் இந்த வருடம் வருகிறது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடகர சதுர்த்தி திங்கக்கிழமையில வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சஷ்டி அதை வந்து டிசம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமையில வருதுங்க. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி திங்கக்கிழமையில பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி வந்து முன்னாடியே சொன்ன அந்த பதினேழு வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம். அதுக்கு முன்னதாக கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பல விரதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் பல நாட்களாக அனுஷ்டிக்கக்கூடியதாக வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு நவராத்திரிக்கு விரதம் எடுத்து அதெல்லாம் செய்கிறதா சூப்பராக செய்வாங்க. ஆடி மாதம்னா கூழ் கூழ் ஊற்றுறதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வரும். இதில் வரக்கூடிய மாலை பட்சம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருபட்சமாக வந்துடும். அதே மாதிரி விநாயகருக்கு பகவானுக்கு உகந்தமான மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சில பல நாட்கள் அவருக்கு உண்டானதெல்லாம் வந்துடும். சிவபெருமானுக்கு உகந்த கேதார கௌரி இருபத்தி ஓரு தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் வினா வினா சு முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி வரும் இந்த ஆறு தினங்கள் ஐப்பசி மாதத்தில். அதே மாதிரி கவனிச்சுன்னா கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துலேருந்து கவனிச்சிங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்க. இது மாதிரி பல எண்ணற்ற நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாசத்துல வரிசை வருது இல்லைங்களா. அந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிக முக்கியமானது என்னன்னா கடைசியாக வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பானதுங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே, முருகப்பெருமானுக்கு உகந்ததே, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்ததே, மகாலட்சுமி தாயாருக்கு, பெண் தெய்வங்கள், பார்வதி அன்னை, கிராம தெய்வதைகளுக்கு உகந்ததே, விஷ்ணுவுக்கு உகந்தது. அதே மாதிரி பஜனைகள், மண்டலிகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சபாக்கள், இது மாதிரியான பல விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான பல பல மகோத்சவங்கள்லாம் நடக்கக்கூடியதான அற்புதமான பல செயல்பாடுகள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்துல வருதுங்க. அதனால இந்த மார்கழி மாதம் அத்துணை ஹரிஹர தெய்வங்கள் அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்தமான மாதமாக வருது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் அதே இதுலேயே இதுலேயே கவனிச்சிங்க அப்படின்னா December matham பதினெட்டாம் தேதிக்கு வந்து மாத சிவராத்திரி வருகிறது. அதே மாதிரி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஜெயந்தி வருகிறது. அதுக்கு மறுநாள் வந்து மூல நட்சத்திரம் வருது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த அமாவாசை முன்னாடியே வந்துடுது. பெரும்பாலும் நம்ம அமாவாசையை தான் அனுஷ்டிப்போம். ஆனால் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அவருக்கு உகந்தமான நட்சத்திரம் மறுநாள் மூலா நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி இந்த டிசம்பர் முப்பதாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அன்றைய தினம் நம்ம கண்ணு முழிச்சு பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கலோக பதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்களை கொண்ட அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறது தெளிவாக காமிப்போம். எந்த சுவாமியை எப்படி கும்பிடணுங்கிறதையும் காமிப்போம். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மிக மிக தெளிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. சிவாய நமஹ. மீன ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இந்த December matham இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன்பதாம் பாவம் அப்புறம் பத்தாம் பாவம் ஜீவனஸ்தானம்னு பேர், ரெண்டுமே வலிமையாகுதுங்க. இந்த ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறது எதற்கு முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபர் வந்து எந்த துறையிலே அவர் பொருளாதாரத்தை ஈட்டுவார், எதை செய்து அவர் ஜீவனம் செய்வார் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானத்தை வச்சு தான் சொல்ல முடியும். கூடுதலாக ஒன்பதாம் பாவமும் பத்தாம் பாவமும் ஒன்றா இருந்தால் தான் அவங்க வந்து என்ன துறையில் படிக்கிறாங்களோ அந்த படிப்பு சார்ந்த விஷயத்தில் அவங்க வந்து ஜீவனம் பண்ணுவாங்க, அவங்க வேலை அப்படிங்கிறது அமையும். அதுதான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு இன்ஜினியரிங் படித்து படிச்சுட்டு அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு நல்லா வேலை பார்க்குறதுக்கு, அது சார்ந்த துறையில் வேலை பார்க்கறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத வச்சுப்போம். அப்படி இல்லைன்னா அவங்க படித்தது வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆர்ட்ஸ் சார்ந்த விஷயங்களை படிச்சுட்டு அல்லது அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் வேறு ஒரு இடத்துல போய் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
அல்லது ஒரு இன்ஜினியரிங் படிப்பு படிச்சுட்டு ஆர்ட்ஸ் மாதிரியான வேலைகளை செய்யக்கூடிய இடத்துல போய் அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த படிப்புக்கும் அவங்க வேலைக்கும் சம்பந்தமே இருக்காத ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவமும் பத்தாம் பாவமும் ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் இல்லாமலே இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி சூழ்நிலை வரும். சரி சுவாமி, இதுக்கு எதுக்கு இவ்வளோ சொல்கிறீங்க, எங்களுக்கு வந்து இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஒன்பதாம் பாவமும் வலிமையாகுது, பத்தாம் பாவமும் வலிமையாகுது இந்த மாதம். அதனால் அமோக வளர்ச்சிகள் இருக்கும். குறிப்பாக எந்த துறையில் நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அது சார்ந்த துறையிலேயே உங்களுடைய அபிவிருத்திகள் ஏற்பட போகுது. நீங்கள் அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா, சம்பந்தமான துறைக்கு மாறிடுவீங்க. இல்லை நீங்கள் ஒரு படிக்கக்கூடிய, அதாவது நீங்கள் இப்போ நான் சம்மந்தமே இல்லாத ஒரு வேலை பார்த்தாலும் அதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதைத்தான் நான் இன்னும் அபிவிருத்தி செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா, கவலையே படாதீங்க. அதுலேயே எதை படித்தா நீங்கள் இன்னும் அதில் ஒரு பக்காவாக ஸ்டெயின் ஆவீங்க, அதுலேயே இன்னும் வந்து நீங்கள் அபிவிருத்தி செய்வீங்க, இன்னும் அமோக வளர்ச்சிகளை பெறுவீங்களோ அது மாதிரியான படிப்புகளை நீங்கள் படிச்சிருவீங்க. உங்களுக்கு சாதகமான துறையில் படிப்பு அபிவிருத்தியாகும், உங்களுடைய ஜீவனஸ்தானம் வலிமையாக போகக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்குது. கூடுதலாக முதல்ல வந்து கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய நாலாம் இடத்துல குரு, பத்தாம் இடத்திற்குடைய இடத்துல புதன், இது ரெண்டுமே ஒரு கேந்திர யோகம். ஒன்று நாலு பத்து அப்புறம் வந்து ஏழு, இந்த எல்லாமே வந்து கேந்திர யோகம்னு பேர். இந்த கேந்திர யோகம் வலிமையாகிறதுனால வம்ச அபிவிருத்திகள் ஏற்பட போகுதுங்க. பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் இருக்குது. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்க, அதில் கொஞ்சம் தொய்வு நிலைகள் இருக்குது, அது எல்லாமே சரியாயிடும். நல்ல சுமூக வளர்ச்சிகள் ஏற்பட போகுது. இந்த ஏழரை சனி இருக்கிறதுனால கொஞ்சம் விஷயங்களை செய்யும் போது அகலக்கால் இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது மிக மிக முக்கியம் உங்களுக்கு. அதனால் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றுங்க, ரொம்ப நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். ஆஞ்சநேயருக்கு உகந்தமான அமாவாசை வருதுங்க இதில். அதாவது ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஆஞ்சநேயருக்கு உகந்தமான மூலா நட்சத்திரம், மார்கழி மாதம் எல்லாம் வருது இல்லைங்களா? சொன்ன மாதிரி அன்றைய தினம் அவருக்கு வடமாலை சாத்துங்க. எதுக்கு வடமாலை வடமாலைன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடமாலை அப்படிங்கிறது உளுந்தினால் செய்யப்பட்டது. உளுந்துங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ராகு பகவானுக்கு வந்த ஒரு தானியம் இல்லைங்களா? அதனால் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துனீங்கன்னா ராகு பகவான் இப்போ பன்னெண்டாம் பாவத்தில் இருக்காரு. அதனால் ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் குறையும், ஆஞ்சநேயருடைய அனுகிரகமும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து குடும்பத்திலேயும் நல்ல சந்தோஷம் கிடைக்கும். அதனால் பல நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கும். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமானது. ஏன்னா ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல போகிறதுனால உங்களுடைய அதாவது உங்களுடைய கடின உழைப்பை கொடுக்கக்கூடியவர் உங்களுக்கு சூரிய பகவான். அவர் பத்தாம் பாவத்தில் போகிறதுனால இந்த பல நல்ல விஷயங்கள், உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிகள், மென்மேல் வளர்ச்சிகள், தொழில் ஸ்தானம் சிறப்படைகிறது, உத்தியோக உயர்வுகள் போன்ற நன்மைகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமக.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அபிஷேக் அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாத பலன்களை நான் கணிச்சிருக்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதனால் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த ரீசன்னால தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் வக்கரமாக இருக்கார். கேது வந்து சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. விருச்சிக ராசியில் மூன்று கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதுக்கப்புறம் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் வந்து ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. அதனால தான் இதை நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கிற புதன் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் ஐந்தாம் தேதி ராத்திரி குரு பகவான், டிசம்பர் அஞ்சாம் தேதி ராத்திரி குரு பகவான் வக்கரகதியில கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துடுறார். இது வந்து குரு வக்கர பயிற்சி. அதுக்கப்புறம் ஏழாம் தேதி டிசம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில வராரு. டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்கழி மாத பிறப்பு, அதாவது பதினாறாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினேழு நிமிஷம். அது பதினஞ்சாம் தேதி ராத்திரின்னு தான் கணக்கு பிரகாரம், இங்கிலீஷ் பிரகாரம். தமிழ் பிரகாரம் அது வந்து சூரிய உதயம் டு சூரிய உதயம்தான் நமக்கு வந்து தமிழ் மாதம். அதாவது பதினஞ்சாம் தேதி ராத்திரி வரைக்கும் கார்த்திகை மாதம், பதினாறாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினேழு நிமிடங்களுக்கு மேலே மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் டிசம்பர் இருபதாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு குருவின் பார்வையில. கடைசியா இந்த மாச கடைசியில டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதனும் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதனால தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை டிசம்பர் இருபத்தி ஒம்போதுலேருந்து. இந்த டிசம்பர் இருபத்தொம்போது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இருக்கும், சனியின் பார்வையும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் வேறு எது கிரக பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் இதுதான் மெயின் பயிற்சி. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து ஹனுமன் ஜெயந்தியும் கூட. அதே சமயம் டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு, பத்தொன்பதாம் தேதி அமாவாசை, டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பலன்களுக்கான பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் போன்ற விஷயங்களை வரக்கூடிய நேரத்தில் எபிசோட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது எல்லாத்துக்கும். அதனுடைய கதவு திறக்கக்கூடிய இடம் இந்த டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாருங்கள், புதிய மாதத்திற்கான பலன்களை ஆராய்வோம். மீனராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல இருந்த வரைக்கும் உங்கள் உடம்புல அப்படி ஒரு க்ளோ, உங்ககிட்ட ஒரு தெளிவு, மரியாதை உயர்வு, உங்களை பற்றி தப்பாக பேசினவங்கள்லாம் காணாமல் இருக்காங்க. இப்போ நாலாம் இடத்துக்கு வராரு. இதில் பத்தாவதுக்கு ராசியில் சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். உறவுகள் வகையில் குறிப்பாக கணவன் மனைவி உறவில் வேலை செய்கிற இடத்துல எல்லாம் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஆனால் வேலையில் பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா பத்தாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால இடமாற்றம் ஏற்பட்டிருக்கும். அந்த இடமாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நாலாம் இடத்துக்கு குரு வந்திருக்கார். நாலாம் வீட்டு அதிபதி இந்த மாதம் வக்கர நிவர்த்தி அடையிறார். அதனால் பிரச்சனை இல்லை. பட் எதிரிகள் தொல்லை இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்க, சிக்கல் உங்களுக்கு தான். அதே சமயம் தசமஸ்தானத்துக்கு நான்கு கிரக சேர்க்கையின் தொடர்பு இருக்கிறதுனால தொழில் ரீதியாக உங்களுக்கு வளர்ச்சி பணிகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் பதினாலாம் தேதி அன்னைக்கு ராத்திரி ஒம்பது மணி நாற்பத்தோரு நிமிஷத்துலேருந்து டிசம்பர் பதினேழு காலை பத்து மணி இருபத்தாறு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் பொழுது குருவின் பார்வையில் வர்றதுனால உங்கள் வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கும். உங்கள் வார்த்தைகளால் குடும்பத்தில் நிம்மதியை கொடுக்கும். குடும்ப பலம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்திலும் எதிரிகள் விஷயத்திலும் இருந்த குழப்பங்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகும் சூழ்நிலை ஏற்படும். ஆக்சுவலாக அஷ்டம சனி ஜென்ம சனி எல்லாம் பாதிப்பை கொடுக்கணும். ஆனால் இப்போ நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் இடமாற்றத்தின் காரணமாக வேலையில மாற்றம் ஏற்படும். வேலையில மாற்றம் ஏற்படுறதுனால வெளியூருக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல தைரியம் இருக்குங்க. அந்த தைரியம், தைரியலட்சுமி இருந்துடுத்துனா எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இந்த தைரியலட்சுமி இருக்கணும் அப்படின்னா யாரை வழிபடணும்? துர்கா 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 தேவியை வழிபடணும். அன்னை துர்கையை வழிபடணும். ஆனால் துர்கைக்கு துர்கை ஒரு சின்ன அம்சம், ஒரு பெரிய அம்சம் யாருன்னு கேட்டால் திருவானைக்காவல்னு சொல்லக்கூடிய திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவானைக்காவலில் அங்கே வந்து ஜம்புகேஸ்வரர், அவருடைய தர்மபத்தினி தான் வந்து அகிலாண்டேஸ்வரி. நீங்கள் ஜம்புகேஸ்வரரை வழிபட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளூரில் இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர். இந்த இரண்டு இடமும் நீர் சார்ந்த இடங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் நீர் ரொம்ப முக்கியம். நீர் அவசியமான ஒன்று. அந்த நீர் சார்ந்த இடங்களை தேர்வு செய்து அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு தடவை த தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த இடத்துல முடிஞ்சதுன்னா திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி கோயிலில் இருக்கக்கூடிய அந்த அன்னையின் மூக்குத்தியை தாடங்க தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய சோதனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் குடும்ப நிம்மதியும் ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த அன்னையின் ஆற்றலை உணரலாம். இந்த மாதாந்திர பலன்கள் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பொருத்தமாக இருக்கும். இதை தவிர இன்னும் டீட்டெயில்டு அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை தவிர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தேவை தேவையான தேவை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டைரக்ட் எண்ணில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதற்கு கட்டணம் உண்டு.
இந்த பலன்கள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்துடைய கடைசி மாதம் டிசம்பர் உங்களுக்கு தெரியும். இந்த மாதத்தினுடைய பலன்கள் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா அஞ்சு கிரகங்கள் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. குரு, புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன். இந்த மேஜரான கிரகங்களுடைய பெயர்ச்சி நமக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றம். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷனை சொன்னது. அப்படி பார்க்குற போது உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுடைய மீன ராசிக்கு, ஏன்னா அவர் தான் உங்கள் ராசிநாதன், இது வரைக்கும் அஞ்சாம் இடத்துல சஞ்சரித்தார். இந்த டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்து வக்கரகதியில் ஆறார். இதனால் என்னங்க அப்படின்னா, முதல்ல அஞ்சாம் இடம்னா மகிழ்ச்சின்னு அர்த்தம். அவரும் நான்காம் இடத்துக்கு வரும்போது மகிழ்ச்சியினுடைய தன்மை ஏதோ ஒரு விதத்தில் குறைவதற்கான வாய்ப்பு. ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்ருக்கிறவங்க மறுபடியும் காத்துட்ருக்கிற மாதிரி சுச்சுவேஷன். குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், மன கஷ்டங்கள், அவர்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு. இப்படி தான் கிரகங்கள் மாறி மாறி பலன்களை செய்யும். அதுக்காக தான் இந்த கிரக இதை சொன்னதுக்கு காரணம். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த மாதம் இந்த அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு நான்காம் இடத்துக்கு வரும்போது யாரெல்லாம் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி பாருங்கள், குழந்தை விஷயத்தில் செஞ்சால் கூட மற்ற மூவபிள் அல்லது இம்மூவபிள், அதாவது அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்பு. ரொம்ப நாளாக நான் இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்கணும்னு நினச்சவங்க வீடு கட்டுறதுக்கு, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. அதுலேயும் இந்த டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக நகை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் கிரகங்கள் ஒரு நன்மையை செய்யும் பொழுது இன்னொரு தீமையும் நமக்கு செய்கிறதுக்கான வாய்ப்பு. அது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு போகிறார். சூரியன் பதினஞ்சாம் தேதி பத்தாம் இடத்துக்கு வந்துடுவார். சனி பத்தாம் இடத்தை பார்க்குறார். இந்த பத்தாம் இடம் பார்வை அப்படின்னாலே அவங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் ஏதோ ஒரு விதத்தில் கூடும் அல்லது காப்பாற்றப்படும். அது மட்டும் இல்லை, பெரிய மனுஷனுடைய தொடர்பு எனக்கு வேணும், ஒரு செலிபிரிட்டியோடைய இதை ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ண நினைக்கிறேன், அல்ல அவங்களோட தொடர்பு நினைக்கிறேங்கிறவங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக எனக்கு கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணுங்கிறவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு.
அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவராக என்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதோட நான் ஆல்ரெடி இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் ஃபியூச்சரில் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. நான் ரெண்டு மூணு இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறேன், ரெண்டு மூணு யூனிட் வச்சுருக்கிறேன், ரெண்டு மூணு வெவ்வேறு இடங்களில் வச்சுருக்கேங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் யாராவது ரொம்ப நாளாக பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் எப்படி வரும் தெரியலங்கிறவங்களுக்கு டிசம்பர் அஞ்சாந்தேதிக்கு அப்புறம் அது வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த டிசம்பர் மாதத்தில் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா அப்படின்னு பார்க்குற போது இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், ஓரளவுக்கு தெய்வ அனுகூலம் உங்களுக்கு உண்டு. பட் அதே சமயத்தில் உங்களுடைய ராசியில் சனி பகவான் இருக்கார். அவர் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். மாறுபட்ட எண்ணம், மாறுபட்ட சிந்தனை, மாறுபட்ட செய்திகள் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் வந்துக்கிட்டே இருக்கும். எது நல்லது எது கெட்டதுன்னு முடிவு பண்ணுங்கள். எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும் டிசைட் பண்ணுங்கள். இதில் தான் உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் கிரகங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருக்குது. அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கங்க. ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சு தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்ல. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கக்கூடிய அந்த காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். உறவுகளால் பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளை சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் தீர்வதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத ட்ராவல் இருந்தாலும் அதில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் நிவர்த்தி ஆயிரும். தேவையில்லாத கன்ஃபியூஸ் உங்களுக்கு வேண்டாம். இதெல்லாமே நீங்களே முடிவு பண்ணுங்கள். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக இடம் மாறணும், வீடு மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் எவ்வளோக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. சனின்னாலே சோம்பேறித்தனம்னு அர்த்தம். அதை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க. திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். நல்ல ஒரு வாய்ப்பு கிரகங்கள் நமக்கு வரும்போது அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்திக்கணும். இந்த மாதம் உங்களுடைய அந்தஸ்து கூடும். ஃப்ரெண்ட்ஷிப்பை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ இது நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு, அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இந்த மாதம் இருக்குது.
இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சர்வீஸ்க்குரியவர் சூரியன் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, வேலை சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். கரெக்டாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வேலை மாற்றம் வேண்டாம். வேலையில் எஃபர்ட் எடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறவங்க, இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவோ அரியர்ஸோ வராதவங்க, மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறவங்க, ஹைக்கு எதிர்பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸ் நல்லா இருக்குது. இது இல்லாமல் ஃபினான்சியலாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு வேலையில் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுடைய வேலையில் நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்கும். இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்துட்ருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அதாவது லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அந்த பணம் கடன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அதில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வந்துடும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய எதிரிகள், ஸோ யாராக இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பீங்க. வழக்கு இருக்குங்கிற மாதிரி டிஸ்பியூட் லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கு இது அத்தனையும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய ஹெல்த் பாயிண்ட்லேயும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனம். கேது ஆறாம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். ரொம்ப கவனம். அது இசிஜியை, எக்ஸ்ரேயை, எம்ஆர்ஐயை, ஸ்கேனுக்கு எதுக்குமே கட்டுப்படாது. ஏற்கனவே ராகு பன்னெண்டில் இருக்கார். குரு வேறு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் யாருக்கெல்லாம் க்ரானிக்காக டிசீஸ் இருக்கோ, குறிப்பாக ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க, ஸ்கின் டிசீஸ், அலர்ஜி இருக்கிறவங்க, கேன்சர் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த மாதம் இருக்கணும். ஸோ இந்த மாதத்தில் பெருசாக எனக்கு லோன் இஎம்ஐ இருக்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிகிட்ருக்கீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார். பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் பெருசாக நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், போதுமானது. பெருசாக ரிட்டர்ன் கிடைக்குங்கிற சூழ்நிலை இல்லை. அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறா இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், அடக்கி வாசிங்க. நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது. பெருசாக வருமானங்கள் சுமாராக தான் இருக்குது. அரசியலில் இருந்தீங்கன்னா அந்தஸ்து, புகழ், கௌரவம் உங்களுக்கு கூடும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் துர்க்கையை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்குன்னா சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள்.
அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். நோயினுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.